அன்னவயல் புதுவையாண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்வதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருளவல்ல பல்வளையாய் நாடினீ வேங்கடவர்க்கென்ன விதி என்னையும் மாற்றம் நாங் கடவா வண்ணமே நல்கு. ஆண்டாள் பாடிய சங்கத்தமிழ் மாலை முப்பது திருப்பாவை. அதில் ஆறாம் பாட்டிலிருந்து பதினைந்தாவது பாட்டு வரை பத்து பெண்களை கோபிகைகளை எழுப்புகிறாள் ஆண்டாள். அதில் இப்ப பார்க்க வேண்டியது ஒன்பதாவது பாசுரம். திருப்பாவை நாள் பாசுர கணக்கில் பதினாலாவது பாசுரம். இந்த பாடலில் ஒருத்தியினுடைய பேச்சு வன்மை, நா வன்மை கொண்டாடப்படுகிறது. வாக்மி பேச்சு சாமர்த்தியம் இருக்கிறவர்னால் ஆஞ்சநேய சுவாமி ஹனுமானைத்தான் ராமனே கொண்டாடி இருக்கிறார். இந்த பாசுரத்தினுடைய அர்த்தத்தை சொல்லும் போது ஹனுமானுடைய பேச்சு சாமர்த்தியம் கொண்டாடப்படுகிறது. நமக்கு ஒரு குரு இருக்கிறார். அந்த குருவின் பெருமை நன்கு கற்றவர், கற்றதன்படி ஒழுக்கத்தோடு நடப்பவர், அவர் நடப்பதை நமக்கும் நன்கு எடுத்து உபதேசிப்பவர். இதுதானே ஆச்சாரியர்களுக்கு இருக்கிற அடையாளம். ஆச்சாரியன் தானே ஹனுமான். ஹனுமானையே ஆச்சாரியனாக ஸ்ரீ வேதாந்த தேசிகன் வர்ணித்திருக்கிறார். ஒரு ஆச்சாரியன் எங்கோ கிடந்து தவிக்கும் நம்மை அழகாக கைப்பிடித்து கூட்டிக் கொண்டு பெருமானிடத்தில் போய் சேர்த்து வைக்கிறார். அதே போலத்தானே ஹனுமார் செய்தார். அசோகவனத்தில் தவித்துக் கொண்டிருந்த சீதையை அவளை கண்டு ராமனை பத்தின செய்தி சொல்லி மோதிரத்தை கொடுத்து அவளிடத்தில் சூடாமணி பெற்றுக்கொண்டு திரும்ப போய் ராமனிடத்தில் செய்தி சொல்லி அழைத்து வந்து சீதையை மீட்டார். அப்ப ஹனுமான் பண்ணதும் சீதையை ராமனோட சேர்த்து வச்சது. நம்ம ஆச்சாரியன் பண்றது நம்மை பெருமானோட சேர்த்து வைக்கிறது. அப்ப ரெண்டையும் எவ்வளவு ஒற்றுமை பாருங்க. அந்த ஆச்சாரியனை ஹனுமானை அவருடைய நா வன்மையை நினைவில் கொண்டுதான் ஆண்டாள் நாவுடையாய் என்று ஒரு பெண்ணை இந்த பாசுரத்தாலே எழுப்பியிருக்கிறாள். பாடல் பார்ப்போம். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழி நீர் வாய் நகழ்ந்த ஆம்பல் வாய் கூம்பினகான் செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோவில் சங்கிடுவான் போகின்னார் எங்கள முன்னமெழுப்புவான் வாய்ப்பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரமேந்தும் தடக்கையன் பங்கையக்கண்ணானை பாட ஏலோர் எம்பாவாய். நாங்கள்லாம் பங்கையக்கண்ணனை பாடணும்னு போயிட்டு இருக்கோமே, நீயும் அந்த கோட்டியில சேர்ந்துக்க வேண்டாமா? பல ஊர்களிலும் விடியற்காலை தனுர்மாசம் மார்கழி மாசம் வந்துடுத்துன்னா அவரவர்கள் பஜனை பண்ணுவார்கள். திருப்பாவைய பாடிண்டு கோவிலை சுத்தி பஜனை வர்றது நிறைய இடத்துல பார்த்திருக்கோம். வாசலே சாணி போட்டி மெழுகி தெளிகிருப்பா. அதுக்கு நடுவுல சாணி வைத்து அதுல ஒரு பூச்சொருகுவா. பழைய நாள் நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த பூவை கொண்டு வந்து போட்டுட்டு போவா. அந்த பூவில் அது சொருகி வைப்பா. சின்ன விளக்கு வீட்டு வாசல்ல ஏத்தி வைப்பா. பார்த்தாலே ரொம்ப ரம்யமா இருக்கும் பாருங்க. அப்படித்தான் மார்கழி மாசம் இருக்கணும். அந்த விடியற்கார்த்தால பொழுதுனுடைய சக்தி நம்ம ஒத்தொத்தருக்கும் வேணும். அந்த சக்தி வந்ததுனாலே இறை உணவு அதிகரிக்கிறது.
பகவானே நமக்கு உணர்வு கொடுக்கிறார், அவரை பத்தின உணர்வு கொடுக்கிறார். அந்த இறை உணர்வு மார்கழி மாதத்தில் விடியலில் ஓஹோன்னு இருக்கும். அதை பெறுவதற்குத்தான் காலை எழுந்திருந்து திருப்பாவை ஓதி கொண்டிருக்கிறோம். பாசுரம் பார்க்கலாம். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெழுந்த ஆம்பல் வாய் கூம்பினகான். இதுவும் விடிந்ததற்கு அடையாளம் பாருங்க. உள்ளே இருப்பவள் விடிந்ததான்னு கேட்கிறாள், வெளியே இருப்பவள் விடிந்ததற்கு அடையாளம் சொல்றா. தோட்டத்து வாவியுள் செங்கழி நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பின. செங்கழுநீர் புஷ்பங்கள்லாம் மலர்ந்து விட்டது, ஆம்பல் பூக்களெல்லாம் கூம்பி விட்டன. இது விடிஞ்சதுக்கு அடையாளமா? ஏன்னா ஆம்பல் கூம்பிடுத்து ராத்திரி முடிந்து விட்டதுன்னு அர்த்தம். செங்கழுநீர் புஷ்பம் மலர்ந்தால் விடியற்கார்த்தால பொழுது விடிந்ததுன்னு அர்த்தம். இப்ப இதை பார்த்துட்டு இருக்கிற எத்தனை பேருக்கு இது தெரியும் சொல்லுங்க. இப்ப அந்த நாள் ஆண்டாள் பாட்டுல இருக்கே, ஏன் இதை பத்தி நமக்கு தெரியல? செங்கழுநீர் எப்ப பூக்கும், ஆம்பல் எப்ப பூக்கும், ஆம்பல் புஷ்பம் எப்ப மூடிடும்? அந்த அளவுக்கு பூக்களோட நமக்கு தொடர்பே விட்டு போச்சு. கிராமத்தோடையே தொடர்பு போயிடுத்து. எப்ப எது பூக்கும்னே நமக்கு தெரியல. மல்லி எந்த மாசம் பூக்கும், முல்லை எப்ப பூக்கும், அதை போல இப்போ ஒரு மகிழம்பூ எப்ப வரும், மனோரஞ்சிதம் எப்ப வரும். நம்ம பல குழந்தைகளுக்கு இந்த பூக்கள்லாம் எப்படி இருக்கும்னே தெரியாது. இப்போ அவ்வளவு என்ன, இப்போ கோதுமை எப்படி இருக்கும், கடலப்பருப்பு எப்படி இருக்கும், துவரம்பருப்பு எப்படி இருக்கும், ராகி எப்படி இருக்கும், சோளம் எப்படி இருக்குன்னு கேளுங்க, அதுவே சந்தேகம் தான் இப்போ. ஏன்னா நம்ம கிராமத்திலேருந்து ரொம்ப தள்ளி வந்துட்டோம். இயற்கையில எது மலரும் எது இல்லைன்னே தெரியாது அந்த அளவு. இப்ப கடுப்பு கறி அடுப்பு எப்படி இருக்கும்னு யாருக்கானு தெரியுமா? விறகுல சமைச்சிருந்தோமே விறகடுப்பு எப்படி இருக்குன்னு தெரியுமானா தெரியாது. பல விஷயம் பழைய நாள்ல இருந்ததும் போச்சு. பரவாயில்ல, பூக்கள்ங்கிறது புதுசு இல்லையா? எத்தனையோ பழ வகைகள் இருக்கு, நமக்கு தெரியாது. எந்தெந்த பூ எப்ப பூக்கும்னு தெரியணும். செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான், இது அடையாளமா சொன்னான். உள்ள இருக்கிறவ அந்த அடையாளத்தை ஒத்துக்கல. அதெல்லாம் இல்ல, நீங்களா பார்த்து செங்கழுநீர் புஷ்பத்தை அலர்த்தி விட்டிருப்பீர்கள், நீங்களா பார்த்து ஆம்பல் புஷ்பத்தை மூடி வைத்திருப்பீர்கள். ஏன்னா உங்களுக்கு சீக்கிரம் விடியணும்னு ஆசை, கண்ணனை போய் தரிசிக்கிறதுல விருப்பம், அதனால நீங்களே பண்ணிருப்பீள்னா. அவ அதுக்கு பதில் சொன்னா, தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்த ஆம்பல் வாய் கூம்பின. நான் என் வீட்டை பத்தி சொல்லிட்டு இருக்கல, இப்போ தோட்டத்துல இருக்கிற வாவி, அங்க இருக்கிற சின்ன கிணறு குளம், அதுலதான் இது நடந்திருக்குன்னு சொன்னேன். உள்ள இருக்கிறவ சொன்னா, அது ஒருவேளை உன் வீட்டு தோட்டமா இருக்குமோ என்னமோ. வெளியில இருக்கிறவ சொல்றா, உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள், உன்னுடைய வீட்டு புழக்கடை தோட்டத்துல இருக்கிற அழகான இடம், அதுலதான் இப்படி நடந்திருக்குன்னு சொன்னேன். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர். இப்ப அடுத்த அடையாளம் சொல்றா. சரி, நீ தான் பூ மலர்ந்ததை அடையாளமா ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டே, இப்ப நம்மளே சொல்றோம்னு வச்சுங்க, கோழி கூவுறது அதனால கார்த்தால மணி அஞ்சுன்னா இப்ப கோழி மத்தியானம் ஒரு மணிக்கும் கூவுறது, சாயங்காலத்திலையும் கூவுறது. கோழி கூவுறதை வச்சுன்றதுலாம் இனிமே விடிஞ்சதுன்னே சொல்ல முடியாது போல இருக்கு. திடீர்னு காலங்காத்தால நாலரை மணிக்கு காக்கா கத்துறது. இப்படியும் இருக்கலாம் அப்படியும் இருக்கலாம், நமக்கு புரிஞ்சிக்கவே முடியல. அதனால இதெல்லாம் அடையாளமா இருக்காது, வேறு அடையாளம் சொல். அப்ப அடுத்தது சொல்றா, செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர். நல்ல சன்னியாசிகள் அவர்கள்லாம் செங்கல் பொடிக்கூரை, காஷாய வேட்டி தானே உடுத்தின்னு இருப்பா. செங்கல், செங்கல் பொடி, செங்கல் பொடி என்ன வர்ணத்தில் இருக்குமோ அதுதானே காஷாயத்தினுடைய வண்ணம். செங்கல் பொடி கூரை, கூரைன்னா உடுத்தின்னு இருக்கிற ஆடை, பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர். பல்லு ரொம்ப வெளுப்பா இருக்குமா, ஆடை சகப்பா இருக்குமா. இதனால என்ன கருத்து தெரியுமோ சொல்லப்படுறது? என்னது செவ்வாடை, பல்லு வெளுப்புங்கிறாளே. பல்லு வெளுப்புனால் வாய்க்குள்ள இருக்கிறது பல்லு, வெளுப்பா இருக்கிறதுனா சத்துவகுணம்னு அர்த்தம். நல்ல சாந்தி ரசம், சத்துவகுணம், அது உள்ள வச்சுட்டு இருக்காளாம். சகப்புன்னு சொன்னா அது ரஜோகுணம்னு அர்த்தம். அதை இப்ப வெளியில வச்சுட்டு இருக்காளாம். ரஜோகுணத்தை வெளியில தள்ளிவிட்டா சத்துவகுணத்தை உள்ள வச்சிருக்கா. ஏன்னா ரஜோகுண சகப்பு, சகப்பு ஆடை அணிஞ்சிட்டு இருக்கா அப்படின்னா வெளியில தள்ளிவிட்டா ரஜோகுணம் ஆசைய வெளியில தள்ளிவிட்டார்கள்னு அர்த்தம். வெள்ளேன்னு சொன்னா சத்துவகுணம், இறை உணர்வு, சாந்தி, மென்மை, இதை உள்ள வச்சுட்டு இருக்கான்னு அர்த்தம். அப்ப அந்த வெளுப்பு சேர்ந்ததுனால தானே பெருமையே இருப்போ. வெளுப்பையே விட்டுட்டோம்னால் அந்த வெண்ம நிறம் தான் சத்துவகுணம். சத்துவகுணம் உள்ள வச்சுக்கணும். செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோவில் சங்கிடுவான் போகின்றார். இப்படிப்பட்ட சன்னியாசிகள் எல்லாம் தங்கள் தங்கள் கோவில் கோவிலுக்கு போய் கார்த்தால விஸ்வரூபம் பண்ண போறா. விஸ்வரூபத்துக்கு சீக்கிரமா ஆயிடணுமோ இல்லையோ? ஆண்டாள் பாசுரத்தில் கோவில்ல விஸ்வரூபம் நடக்க போறது, அதுக்காக பாஞ்சஜன்யம் சங்கை ஊதுவதற்காக சன்னியாசிகள்லாம் போயிட்டு இருக்கா அப்படின்னா அது விடிந்ததற்கு அடையாளம் என்ன சொல்றா. இப்ப கோவில்லயே விஸ்வரூபம் மெதுவா நடந்துருத்துன்னு வச்சுங்க, இது மொத்தமே போச்சு. கோவில் விஸ்வரூபம் அஞ்சு மணிக்கு நடக்கும், அதுக்கு கதவை திறக்கிறது நாலரைக்கு திறக்கணும், அதுக்கு போறதுக்கு நாலு மணிக்கு போவான்னு வச்சுட்டா தானே இது பொருந்தும். அந்த சீக்கிரத்துல நடக்கணும்னு தான் ஆண்டாளுடைய விருப்பம். இப்போ செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோவில் அவரவர்கள் கோவிலுக்கு சங்கிடுவான் போகின்றார். சங்கிடுதல்னா என்ன? ரெண்டு பொருள் சொல்லப்படுறது. சங்குன்னா சங்கு, சங்கத்தை ஊதினாத்தானே மேல விஸ்வரூபம் நடக்கும். அதனால சங்கிடுவான் போகின்றார், விஸ்வரூபத்துக்கு சங்கூத போகிறார்கள். இல்லைன்னா இன்னொன்னு, சங்குன்னா சலாகா, குச்சி, சாவின்னு அர்த்தம். தங்கள் திருக்கோவில் சங்கிடுவான் போகின்றார்னால் இது திருவேங்கடத்தை பத்தி திருமலை திருப்பதியில நடக்கிற ஒரு விஷயத்தை இங்க ஆண்டாள் கூறுகிறாள். என்ன நடக்கிறதுனால், திருமலை திருப்பதியில் ஜீயர் சுவாமிகள் எழுந்தருளி உள்ளார்கள். ஸ்ரீமத் பரமஹம்சேத்யாதி பெரிய கேள்வி அப்பன் ராமானுஜ ஜீயர் சுவாமி, சிறிய கேள்வி அப்பன் ராமானுஜ ஜீயர் சுவாமி, இதெல்லாம் காலத்துக்கு இப்ப ராமானுஜர் காலத்துல ஏற்படுத்தப்பட்டது. அவர்கள் போய்த்தான் தினப்படி கோவிலையே தரப்பா. திருமலை திருப்பதியில இப்போ என்ன வழக்கம்னா, ஜீயர் சுவாமி நடத்துலதான் சாவி இருக்கும். அவர் காலங்கார்த்தால சாவி எடுத்துன்னு அவருடைய பிரதிநிதி போகணும். நாலுகால் மண்டபம் பெருமாள் சன்னதிக்கு முன்னாடி கொல்ல மண்டபம்னு இருக்கும் இல்லையோ, அந்த இடத்துல தேவஸ்தானத்தினுடைய பிரதிநிதி வருவார். இந்த சாவி அவர் அழைச்சின்னு உள்ள போய்த்தான் கதவை திறப்பா.
அதுக்கப்புறம் ராத்திரி கதவை பூட்டுறா பாருங்க, மறுபடியும் சாவியை கொண்டு ஜீயர் சுவாமி இடத்துல ஒப்படைச்சிடணும். ஏன்னா அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனுடைய சொத்து மொத்தத்துக்கும் பாதுகாவல் அதிகாரியா பகவத் ராமானுஜராலே நியமிக்கப்பட்டவர் தான் ஜீயர் சுவாமி. அதனால அவருடைய கைங்கரியத்தை தான் ஆண்டாள் இந்த பாசுரத்துல சொல்றாள்னு பெரிய திருமல நம்பிகளுடைய நிர்வாகமாக பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானத்துல சாதிக்கிறார். தங்கள் திருக்கோவில் சங்கிடுவான் போகின்றார். குச்சி சங்கு குச்சின சாவி, சாவி போட்டு திறந்தா தானே கோவிலை திறக்கவே முடியும். அதுக்காக போறார்களே விடிந்தமை கடையாளம். தங்கள் திருக்கோவில் சங்கிடுவான் போகின்றார். பெண்ணே இன்னுமா தூங்கிட்டு இருக்க? பூ மலர்ந்ததை அடையாளமா சொல்லிட்டோம், கோவில் திறக்கிறதுக்கு போறத அடையாளமா சொல்லிட்டோம், இன்னும் நீ தூங்கிருந்தியானா? இவாளுக்கு வேற ஒண்ணும் என்ன சொல்றது புரியல. யோசிச்சு பாக்குறா, இவ என்ன பேச்சு பேசினா தெரியுமோ? நாமெல்லாம் நேத்து ராத்திரி மார்கழி நோன்புக்கு சீக்கிரம் எழுந்து வரணும், காலை விடியல்ல வரணும்னு பேசின்னு இருந்தோம். அப்ப இப்ப படுத்துட்டு இருக்காளே நாவுடையவள், இவள் என்ன தெரியுமோ சொன்னா, உங்க எல்லாருக்கும் முன்னாடி நான் எழுந்திருக்கிறேன், நான் ஒவ்வொரு வீட்டு வாசலுக்கும் வரேன், கதவை தட்டுறேன், உங்களை எழுப்பிக்கிறேன், நான் உங்களை அழைச்சின்னு கண்ணன் இடத்துல போறேன், கவலைப்படாதீங்க, நீங்கள்லாம் தூங்கி போயிட்டீங்கன்னா கூட நான் தூங்காம எழுந்து வரேன்னாலாம். இப்ப இவர்கள்லாம் வந்து எழுப்பிட்டு இருக்கா, இவன் தூங்கிட்டு இருக்கா? பேச்சு தான் போல் இருக்கு, வாய் பேச்சு நிறைய இருக்கு, செயல்ல ஒண்ணுமே இல்லை அப்படின்னு தான் எங்க குத்தி காட்டுறாப்புல பேசிவிட்டா. கண்ணனை பாடணுங்கிறதுக்காக வந்தோமே, உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் வாய் நெகிழ்ந்தது ஆம்பல் வாய் கூம்பின செங்கல் பொடி கூற வன்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோவில் சங்கிடுவான் போகின்றார் எங்களை முன்னமெழுப்புவான் வாய் பேசும் நன்றாய். நீ சீக்கிரம் எழுந்து வந்து எங்களையும் எழுப்புறேன்னு பேசினியே, எங்களை முன்னமெழுப்புவான் வாய் பேசும் நங்காய், வாய் பேச்சு மட்டும்தான் போல் இருக்கு. நாணாதாய் வெட்கமே இல்லை, நாவுடையாய் ஆனா பேச்சு நன்னா இருக்கு, பேச்சு நன்றாகத்தான் இருக்கு, பேச்சு தான் இருக்கு. நன்றாக பேசினா பேச்சு மட்டும் இருந்தா போருமா, அது செயல்ல இருக்கணும் இல்லையோ. எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் வெட்கமே இல்லாதவளே நாணாதாய் நாவுடையாய் ஆனா பேச்சு சாமர்த்தியம் இருக்கிறவளே. உள்ள இருக்கிறவளுக்கு கோபம் வந்துருச்சு, என் வீட்டுல வாசல்ல வந்து என் கதவை தட்டிண்டு நான் வரணும்னு சொல்லிண்டு என்னையே இப்படி ஏசறீளே, இது உங்களுக்கு கூடுமானால் என்ன பண்றது? உன்னை கூட்டின்னு போனா தான் நீ எங்களை பத்தி கண்ணன்ட்ட பேசுவே, உன் பேச்சுக்கு தான் அவர் மயங்குறார், எங்களுக்கு பேச தெரியலையே. நமக்கு நல்ல உள்ளமெல்லாம் இருக்கலாம், அவளும் நல்லுள்ளம் இருக்கிறவதான், கோபத்திலே பாண்டாள் பேசிட்டு இருக்கா அவ்வளவுதான், அதுக்குன்னு உள்ள இருக்கிறவ தீயவளா? எல்லாருமே அங்க இருக்கிறவா பக்தர்கள் தான். என்ன நீ வரேன்னு சொன்னியே வரலையே, அதனால ஏற்பட்ட கோபத்துல தானே கூப்பிடுறா. எங்களை முன்னமெழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய், நீ முதல்ல எழுந்திருந்துரு. நாணாதாய் நாவுடையாய், இத்தனை பேச்சு சாமர்த்தியம் இருக்கே, நாங்க எதுக்கு போறோம்னு சொல்றோம் கேள்.
இந்த பேச்சு சாமர்த்தியம்னு சொல்லும் போதுதான் உரையாசிரியரான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளை அவர் சொல்றார், ஹனுமானுடைய பேச்சு சாமர்த்தியத்தை இந்த இடத்தில் நினைவில் கொள்ள வேண்டும். நான்ருக்வேத வினீதஸ்ய நாயுஜுர்வேத தாரிணா நாசாமவேத விதுஷா சக்கியமேவம் பிரபாஷித்தும். இது எங்க தெரியுமோ நடந்தது? கிஷ்கிந்தா ரிஷ்யமூக பர்வதம். அங்கதான் சுக்ரீவன் முதலானோர் மறைந்திருந்தனர். வாலிக்கு பயந்து மறைந்திருந்தனர். ராமனும் லக்ஷ்மணனும் சீதையை தேடிண்டு அந்த பக்கமா வருகிறார்கள். அப்போது பார்த்துட்டான் சுக்ரீவன், இவ யாருன்னு தெரியல, வேண்டிவாளா வேண்டாதவாளா, ஒருவேளை வாலி நம்மளை கொல்றதுக்காக அனுப்பிச்சு வச்சிருக்கானோ என்னமோ, ஹனுமான் நீர் போம், அவர்கள் யாருன்னு தெரிஞ்சுட்டு வாரும், நம்ம யாருன்னு சொல்ல வேண்டாம், அவர்கள் யாருன்னு தெரிஞ்சுட்டு வாரும்னா ஹனுமான் தன் உருவத்தையே மாத்திண்டார். ஒரு சன்னியாசி வேஷத்தை போட்டுண்டார். ராமன் முன்னாடி போய் நிற்கிறார். ஆனா அவரை பார்த்த உடனே இவருக்கு இருக்க இந்த புத்தி எல்லாம் போயிடுத்து. சட்டுன்னு எல்லாத்தையும் விட்டுட்டு நான் தான் ஹனுமான்னு காலை விழுந்துட்டார். ராமனை பார்த்தப்புறம் பொய் சொல்ல தோணுமா? நம்மளை நாமே மறைச்சுக்கிறதுக்கு தோணுமோ? ஆஞ்சநேய சுவாமி அப்படின்னு சொல்லி தாங்கள் ஆறுங்கிறத பத்தி ஒரு பத்து நிமிஷம் பேசினாராம். பேசுற வரைக்கும் ராமன் பதிலே பேசல. பரத்தியார் பேச ராமன் குறுக்க பேசவே மாட்டார், காத்துன்னு இருந்தார். ஹனுமான் பேச்ச முடிச்சுட்டு, நானே பேசிட்டு இருக்கேனே சக்கரவர்த்தி திருமகனே நீ பேசு அப்படின்னு அவனை பேச விட்டுட்டார். ஆனா ராமன் பதில் சொல்லல. பக்கத்துல இருக்கிற லக்ஷ்மணனை பார்த்து ஹனுமான் தாங்களாருன்னு சொல்லி முடிச்சு விட்டார். லக்ஷ்மணா நீ பேசு, நம்ம விஷயம் என்னன்னு அவர்களுக்கு எடுத்து சொல்லு. லக்ஷ்மணன் பேசுறதுக்கு வாயை திறந்தார். ராமன் தடுத்துட்டு, ஜாகிரதையா பேசு லக்ஷ்மணா, இவர் பேசுறதை இத்தனை நேரம் கேட்டேன், இப்படி ஒரு பேச்சை நான் இது வரைக்கும் கேட்டதே இல்லை. வேதம் படிக்காதவன் பேச முடியாது, இதிகாச புராணங்கள் பேசியிருக்கார், நன்கு படித்திருக்கிறார், ஆரம்பிச்ச வேகத்திலேயே கடைசி வரைக்கும் பேசுறார், கை கால் தலை அசைக்கிறதே இல்லை, ஒரு தப்பு, இலக்கண பிழை இல்லை, சொற்குற்றம் இல்லை, பொருட்குற்றம் இல்லை. இப்படியா ஒருத்தர் பேச முடியும்? யாரான ஒருத்தன் கத்தியால இவனை குத்தணும்னு வந்தா கூட இவர் பேசுறத பத்து நிமிஷம் கேட்டா கையில இருக்கிற கத்தி தானே நழுவி கீழே விழுந்துடும், இவனை விழுந்து நமஸ்காரமே பண்ணிட்டு போடுவா. அப்படி இருக்கு இவனுடைய பேச்சு. அந்த பேச்சை நான் கொண்டாடுறேன். லக்ஷ்மணா ஜாகிரதையா பேசினார். நாமே கொஞ்சம் ஜாகிரதையா பேச ஆரம்பிப்போம். ஆறான் ஒருத்தர் நம்ம தலையை தட்டி பார் ரொம்ப ஜாகிரதைன்னா அவ்வளவுதான், நாக்கெல்லாம் ஆடுறதுக்கு ஆரம்பிச்சிடும். நம்மளே பயந்துட்டு இருக்கோம். இதுக்கு மேல இவர் வேற பயப்படுத்திட்டாருன்னா, லக்ஷ்மணனாரு ஆதிசேஷனுடைய அவதாரம், ஆயிரம் நாக்கு படைத்தவர் ஆதிசேஷன், அவருக்கு பேச்சுக்கு சொல்லிக் கொடுக்கணுமா அப்படின்னா அவரை விட பேச்சு சாமர்த்தியம் ஹனுமானுக்கு இருந்ததுன்னு அர்த்தம். ராமனே சிறந்த பேச்சாளன், அந்த பேச்சாளனால கொண்டாடப்பட்ட பேச்சாளன் ஆஞ்சநேய சுவாமி. அப்ப அவரை போல பார்த்து ஜாகிரதையா பேசினா அந்த பேச்சில் இனிமையெல்லாம் இந்த பெண்ணுக்கு இருக்கான். அதைத்தான் நாணாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரமேந்தும் தடக்கையன், சங்க சக்கரங்களை கையிலே பிடித்திருக்கும், வலக்கையிலே சக்கரம் இடக்கையிலே சங்கம், இதை பற்றியிருக்கும் பங்கையக்கண்ணான், அழகான தாமரை போன்ற கண்கள் படைத்தவர்.
சங்கொடு சக்கரமேந்தும் தடக்கையன் பங்கையக்கண்ணானை பாட ஏலோர் எம்பாவாய். நீ எல்லாம் எங்களோட வந்து சேர வேண்டாமா என்று கூப்பிடுகிற பாசுரம் இன்றைய பாசுரம், பதினாலாவது பாசுரம். அவசியம் இந்த பாட்டிலே ஹனுமானுடைய அருள் சொல்லப்பட்டிருக்கு. அது நம்ம எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு பிரார்த்திச்சுக்கிறேன்.